என்னம்மா இப்படி இருமுறீங்க? இந்தாங்க வெந்நீரை குடிங்க. குடிங்கம்மா.
என்ன மீனாட்சி, இவ்வளவு நேரம் தூங்காம நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லம்மா, தூக்கம் வரலம்மா. கார்த்தியா நம்ம ஸ்ரீநிதி இவ்வளோ வெறுப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலம்மா. அவ இத்தனை நாளா ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை அவள்கிட்ட தானா தேடி வந்தப்போ இப்படி கோவத்துல தூக்கி போடுறது முட்டாள்தனம் இல்லையாம்மா? அவதான் இப்படி பண்றான்னா நீங்களும் இந்த விஷயத்துல அவளுக்கு சப்போர்ட் பண்றீங்களேம்மா. அதுதான் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. ஏம்மா நான் கேக்குறேனேன்னு நீங்க தப்பா
நீ என்ன கேட்க வரேன்னு எனக்கு தெரியும் மீனாட்சி. பல்லவிய உங்களுக்கு பிடிக்காததுனால ஸ்ரீநிதி வச்சு அவளை பழிவாங்க பாக்குறீங்களா? இதை தானே நீ என்கிட்ட கேட்க நினைக்கிற கேள்வி மீனாட்சி?
அம்மா.
சத்தியமா சொல்ற மீனாட்சி, இது பழிவாங்குற வேலை இல்ல. அந்த பல்லவியால என் வாழ்க்கை தான் கெட்டு போச்சு, ஸ்ரீநிதி வாழ்க்கையும் கெட்டு போகணுமா? ஸ்ரீநிதி கார்த்திகோட மனைவியா வேணா சந்தோஷமா இருக்கலாம், ஆனா அந்த பல்லவிக்கு மருமகளா ஒரு நாளும் சந்தோஷமா இருக்கவே முடியாது.
அம்மா இல்லம்மா, பல்லவி நல்லவம்மா, அவளை நீங்க தான் புரிஞ்சுக்கல.
ஆஹா, அவளை நான் புரிஞ்சுகிட்ட அளவுக்கு இந்த உலகத்துல வேற யாருமே அவளை பத்தி புரிஞ்சுகிட்டு இருக்க முடியாது மீனாட்சி.
அம்மா.
ஸ்ரீநிதி நல்லா இருக்கணும்னா அவ இப்ப எடுத்திருக்கிற இந்த முடிவுதான் சரி.
சரிம்மா, நீங்க உடம்பு போட்டு அலட்டிக்காதீங்க. இப்போதைக்கு இந்த பேச்சு வேண்டாம். நீங்க நிம்மதியா ரெஸ்ட் எடுங்க. படுங்கம்மா. ம்
நீயும் போய் தூங்கு மீனாட்சி, மனசை போட்டு குழப்பிக்காத, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
சரிம்மா. ம் சரிம்மா.
ஆண்டவா.
என்னங்க, எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்த செல்வா.
என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? ஓ, நான் அப்பா கிட்ட அப்படி நடந்துகிட்டதால என் மேல கோவமா இருக்கீங்களா?
சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் வேற என்ன?
நான் கார்த்திகை மீட் பண்ணேன்.
எங்க கல்யாண வேலையெல்லாம் நல்லபடியா நடக்குதாமா?
அது நல்லபடியாக நடந்திருந்தா நான் ஏன் கவலையாக இருக்க போறேன்?
அப்ப வேற என்னதாங்க சொன்னாங்க?
ஸ்ரீநிதியை பார்க்க கார்த்திக்கும் அவர் அம்மாவும் போயிருந்தாங்களாம். ஆனால் ஸ்ரீநிதி அவங்க ரெண்டு பேரையும் அவமானப்படுத்தி அனுப்பிட்டாங்களாம்.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க?
ஆமா செல்வா, அதனால கோவப்பட்டு கார்த்திக் ஸ்ரீநிதியை பார்க்க போயிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில ஸ்ரீநிதி அவர் பார்க்கறது சரியில்லைன்னு கார்த்திக்கிட்ட நான் போய் ஸ்ரீநிதியை பார்த்து பேசுறேன், நீங்க போக வேண்டான்னு ஒரு மாதிரி அவரை சமாதானம் பண்ணி அனுப்பிட்டு நான் ஸ்ரீநிதியை போய் பார்த்தேன். ஆனா ஸ்ரீநிதி என்கிட்ட பிடி கொடுத்து பேசல. எல்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல பேச ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அவங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க?
அதான் ஏன்னே தெரியல செல்வா.
ஏங்க, ஒருவேளை கார்த்திகோட அம்மா ஸ்ரீநிதியை அவமானப்படுத்தினது எல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு ஒருவேளை இப்படி நடந்துகிட்டு இருப்பாங்களோ?
அப்படிதான் ஸ்ரீநிதியும் சொல்றாங்க. ஆனா எனக்கு என்னவோ அதுதான் உண்மையான காரணம்னு தோணல செல்வா. ஆமா செல்வா, பல்லவி மேடம் ஸ்ரீநிதியை பல தடவை அவமானப்படுத்திருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமும் கூட அவங்க கார்த்திகை கல்யாணம் பண்ண தயாரா தானே இருந்தாங்க.
ஆமாங்க, கோயில்ல கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண அன்னைக்கு தானே ஸ்ரீநிதியும் காணாம போனாங்க.
அதனாலதான் இதுக்கு வேற ஏதோ உண்மையான காரணம் இருக்குமோன்னு நான் சந்தேகப்படுறேன்.
ஆமாங்க, கோயில்ல கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண அன்னைக்கு தானே ஸ்ரீநிதியும் காணாம போனாங்க.
அதனாலதான் இதுக்கு வேற ஏதோ உண்மையான காரணம் இருக்குமோன்னு நான் சந்தேகப்படுறேன். உண்மையான காரணத்தை கண்டுபிடிக்கணும்னா கார்த்திக்கும் ஸ்ரீநிதியும் ஒருத்தர் ஒருத்தர் நேருக்கு நேராக மீட் பண்ணி பேசணும். ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையில அவங்களை எப்படி சந்திக்க வைக்கிறது தான் எனக்கு புரியல.
எங்க, யாருக்கு கால் பண்றீங்க?
கார்த்திக்.
சொல்லுங்க கார்த்திகேயன்.
சாரி கார்த்திக், தூங்கிட்டு இருந்தீங்களோ? டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
இல்லை கார்த்திகேயன், நைட்டு ஃபுல்லாகவே தூக்கம் இல்லை, சும்மா தான் படுத்திருந்தேன்.
கார்த்திக், ஏன் ராத்திரி பூரா நீங்கள் தூங்கலைன்னு எனக்கு தெரியும். கார்த்திக், நேற்று நான் ஸ்ரீநிதியை பார்த்து பேசிட்டு வந்தேன். திடீர்னு கார்த்திக்கும் அவங்க அம்மாவையும் இப்படி வெறுக்க காரணம் என்னன்னு அவங்க கிட்ட கேட்டேன். ஒரு சில விஷயங்களை அவங்க என்கிட்ட சொன்னாங்க. அதை கொஞ்சம் டீட்டெயிலாக உங்ககிட்ட பேசணும். ஒரு 10 மணிக்கு ஹோட்டல் கிரீன் பேலஸ்க்கு வர முடியுமா கார்த்திக்?
ஆ, வந்துடுறேன்.
Okay Karthik, thanks.
ஏங்க, கார்த்திகை மீட் பண்ணி என்ன பேச போறீங்க?
நான் எதுவும் பேச போகிறதில்ல.
பின்ன வேற யார் பேச போறா?
குட் மார்னிங் ஸ்ரீநிதி, நான் கார்த்திகேயன் பேசுகிறேன்.
சொல்லுங்க கார்த்திகேயன்.
ஸ்ரீநிதி, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான
கார்த்திகேயன், நான் தான் எல்லாத்தையும் உங்ககிட்ட தெளிவா நேத்திக்கே சொல்லிட்டேனே, அப்புறம் எதுக்காக என்ன தொந்தரவு பண்றீங்க?
உங்களை தொந்தரவு பண்ணதுக்கு மன்னிக்கணும். ஸ்ரீநிதி, உங்கள் மேலே எனக்கு உண்மையிலே அக்கறை இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னைக்கு 10 மணிக்கு நீங்கள் ஹோட்டல் கிரீன் பேலஸ்க்கு வரணும். சில முக்கியமான விஷயங்களை நான் உங்ககிட்ட பேச வேண்டியிருக்கு Srinidhi, please.
சரி, வரேன் கார்த்திகேயன்.
Thanks Srinidhi, thank you very much.
என்னங்க, எதுக்காக ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல ஒரே நேரத்துல மீட் பண்ண வைக்கிறீங்க?
செல்வா, கார்த்திக்கும் ஸ்ரீநிதிக்கும் நடுவில் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அந்த பிரச்சனை சரியாகணும்னா அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணி மனசை விட்டு பேசணும். அதுக்கான ஏற்பாடை தான் நான் இப்போ பண்ணியிருக்கேன்.
என்னம்மா அது, துர்கை அம்மனுக்கு விளக்கு போட்டா எல்லா கஷ்டமும் தீரும்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த அம்மன் என் குறைய தீர்த்து வைக்கலையே.
கவலைப்படாத பல்லவி, கூடி சீக்கிரம் எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும்.
மா, கொஞ்சம் வெளியே போயிட்டு வரமா.
எங்கே கிளம்பிட்ட?
கார்த்திகேயன் ஃபோன் பண்ணாரு, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா.
முக்கியமான விஷயம்னா ஸ்ரீநிதி பத்தியா?
ஆமாம்மா, கார்த்திகேயன் ஸ்ரீநிதி பார்த்து ஏதோ பேசினாராம். அதை பத்தி என்கிட்ட சொல்ல தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்காரு.
சரி போயிட்டு வா. கார்த்திகேயன்ட்ட எந்த கோவத்தையும் காட்டாத.
சரிம்மா, வரமா.
ம்.
வரேன் பாட்டி.
ம்.
ஹலோ கார்த்திகேயன், வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
வாங்க கார்த்திக். இல்லை இல்லை, இப்போதான் வந்தேன். வாங்க உள்ள போகலாம். வாங்க வாங்க உட்காருங்க. என்ன சாப்பிட்றீங்க?
இல்லை, இது வேண்டாம்.
ஏன்?
சாப்பாடு, தூக்கம் இதையெல்லாம் மறந்து ரொம்ப நாளாச்சு கார்த்திகேயன். ஸ்ரீநிதி என்ன சொன்னா கார்த்திகேயன்? அதை முத சொல்லுங்க.
சொல்கிறேன் கார்த்திக்.
ம்,
இதில் உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ எல்லாத்தையும் 2 செட் ஆர்டர் பண்ணுங்க. நான் இப்போ வந்துடுறேன். Just minute.
Okay.
Hello Karthikeyan, நான் இங்க ஹோட்டல் வாசல்ல தான் இருக்கேன். எங்க இருக்கீங்க?
நான் உங்கள் பின்னாடி தான் இருக்கேன், திரும்பி பாருங்க.
சாரி, ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
இப்போதான் வந்தேன்.
என்ன கார்த்திகேயன்?
இல்லை, மனசு ஒன்றா இருந்தால் தான் பேசுகிற வார்த்தைகளும் ஒன்றா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா, எதுக்கு கேக்குறீங்க?
சும்மா தான் கேட்டேன். சரி அதை விடுங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நானும் பதிலே சொல்ல பாருங்க. நான் வந்து ரொம்ப நேரம்லாம் ஆகல, இப்போதான் ஜஸ்ட் 5 மினிட்ஸ் ஆச்சு.
சரி, ஏதோ என்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னீங்களே, என்ன அது?
சொல்கிறேன். நீங்கள் உள்ளே போய் டேபிள் நம்பர் 3ல உட்காருங்க. நான் ஒரு கால் பண்ணிட்டு வந்துடுறேன். Okay please.
Okay.
நில்லுங்க ஸ்ரீநிதி,
எதுக்கு கார்த்திகேயன்?
உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு.
போதும், நான் உங்க பேச்ச மதிச்சு வந்ததுக்கு நல்ல மரியாதை கொடுத்துட்டீங்க. உங்க டிராமா ரொம்ப நல்லா இருக்கு. நான் யாரை என் வாழ்க்கையில பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சேனோ அவங்க முன்னாடி என்ன கொண்டு வந்து நிக்க வச்சிட்டீங்கல்ல.
ஸ்ரீநிதி ப்ளீஸ், மனசு விட்டு பேசினா எந்த விஷயமா இருந்தாலும் சரியாயிடும். அதனால தான் நீங்களும் கார்த்திக்கும் சந்திக்கிற மாதிரி ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ண. ஆனா ஒண்ணு, நீங்க இங்க வர விஷயம் சத்தியமா கார்த்திக்கு தெரியாது. நான் பண்ணது தப்பா இருந்தா என்னை மன்னிச்சிருங்க. கார்த்திக், நீங்களும் என்னை மன்னிச்சிருங்க. நான் கிளம்புறேன். ஆனா ஒரு விஷயம், எந்த பிரச்சனையா இருந்தாலும் தயவு செஞ்சு பேசி தீர்த்துக்கங்க.
ஒரு நிமிஷம் நில்லு. என்ன உன்னை பாக்குறதுக்காக தேடி ஓடி வந்து நினைக்கிறியா? அந்த அளவுக்கு நான் ஒன்னும் தரங்கிட்டு போயிடல. உனக்கு இப்ப என்ன எந்த அளவுக்கு பிடிக்கலையோ அதை விட 100 மடங்கு எனக்கு ஒண்ணு பிடிக்கல. நீ முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. நம்ம காதல் வேண்டாம் நீயே தூக்கி போட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் மறுபடியும் காலை வந்து விழுவு நினைச்சிட்டு இருக்கியா? நிச்சயமா மாட்டேன். உன்னை திமிரு பிடிச்சவ, சண்டைக்காரி, கோவக்காரி எங்க அம்மா சொன்னப்பெல்லாம் உனக்காக நான் அவங்க கிட்ட சப்போர்ட் பண்ணி பேசினேன். ஆனா இப்பதான் எனக்கு புரியுது, நீ உண்மையிலே திமிரு பிடிச்சவனு. உன்னை காதலிச்சதுக்காக நான் வெக்கப்படுறேன். உள்ளுக்குள்ள ஒவ்வொரு நிமிஷம் செத்துக்கிட்டு இருக்க தெரியுமா? காதலிக்கிறேன் காதலிக்கிறேன் சொல்லி என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டியே.
போதும், நிறுத்துங்க கார்த்தி. உங்க வாழ்க்கையை நான் நாசம் பண்ணல கார்த்தி. உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
இதை என்ன நம்ப சொல்றியா?
நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, ஆனா நிஜம் இதுதான் கார்த்தி.
அப்ப எனக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நம்ம கல்யாணம் வேண்டாங்கிறியா?
ஆமா கார்த்தி.
எனக்கு யாரால பிரச்சனை வரும் சொல்லு? சொல்லுன்னு சொல்றல.
ஏன் இப்படி கத்துறீங்க கார்த்தி?
அப்ப நீ சொல்ற பொய்யெல்லாம் கேட்டு தலையாட்ட சொல்றியா? என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருக்கா? இங்க பாரு, என்னை விட அழகா வசதியா ஒருத்தன் கிடைச்சிருந்தானா அதை ஓப்பனா சொல்லிட்டு போ.